Hi friends, welcome to ashwinbharathivlog. நாளைக்கு ஆடி 1, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்க. இந்த ஆடி மாசம் பிறந்தாலே எல்லா ஊர்லயும் வந்து பால் குடம் எடுக்கிறது, கூழ் ஊத்துறது, இந்த மாதிரி வந்து நல்லா கோலாகலமா இருக்கும். ஆடி மாசம் பிறந்தாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு திருவிழாவுக்கு பஞ்சம் இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு ஆடி 1க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஊர்ல தேங்காய்லாம் சுட்டு நல்லா சூப்பரா இருக்கும். எங்க ஊர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆடி 18 தான் நல்லா ஒரு வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு நல்லா கிராண்டா வந்து கொண்டாடுவாங்க. நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க. என்னால வீடியோ வந்து சீக்கிரமா வந்து கொடுக்க முடியல. நாளைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா வந்து ஆடி 1க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுலயும் வந்து பெண் தெய்வத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வந்து ரொம்ப சிறப்பான நாள். அதனால வந்து நாளைக்கு தான் நான் வந்து நாளைக்கு தான் எல்லாமே செய்ய போறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால எதுவுமே ரெடி பண்ணல. நாளைக்கு தான் வீடெல்லாம் தொடச்சி நிலைவாசலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வெள்ளிக்கிழமை செய்யறதை விட நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா மங்களகரமா நம்ம குலதெய்வம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறது கிடையாது, நிலைவாசல்ல தான் இருப்பாங்க. அதனால நிலைவாசல்ல வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு முக்கியமா வந்து நாளைக்கு வந்து வேப்பங்கொத்து மாங்கொத்து வந்து வைக்கிறதுக்கு வந்து மறக்காதீங்க. ஏன்னா அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேப்பங்கொத்து வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால வந்து அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜை ரூம்ல எப்பவுமே வந்து குலதெய்வ சொம்பு வச்சிருப்போம் இல்லையா, அதை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணி எடுத்துட்டு அதுல பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், கொஞ்சமா மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வேப்பங்கொத்து வைக்கணும். எங்க குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா அங்காளம்மன்றதால நான் எப்பவுமே வச்சிருப்பேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலா அன்னைக்கு வந்து அங்காளம்ம போட்டோ வந்து எடுத்து வச்சு அது வேப்பங்கொத்தோட அந்த சொம்பு எடுத்து வச்சு ஏதாவது நைவேத்தியமா நம்ம கிட்ட சக்கரை பொங்கலா இருந்தாலும் பாயாசம் ஏதாவது நைவேத்தியம் வச்சு அன்னைக்கு படைக்க போறேன். ரொம்ப சிம்பிளா தான் செய்ய போறேன், வேற எதுவும் கிடையாது. இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாசம்ன்றதால எல்லா போட்டோவுமே அம்மன் போட்டோ இருந்ததுன்னா எடுத்து வச்சு பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்க வீட்டுல ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து கும்பிடுவோம். அதனால ஒரு வெள்ளிக்கிழமை வந்து கூழ் வச்சு படைப்போம். அதுக்கப்புறம் புடவை வச்சு என் குலதெய்வத்துக்கு வந்து படைக்கிற வழக்கம் இருக்கு. அதனால அந்த மாதிரி வந்து செய்வோம். குலதெய்வத்துக்கு போய் பொங்கலும் வைப்போம். இந்த மாதிரி வந்து இந்த ஆடி மாசம் ஃபுல்லா எங்களுக்கு இப்படிதான் இருக்கும். எல்லாருமே இந்த மாசத்துல வந்து அவங்கவுங்க குலதெய்வத்தை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த மாசத்துல வந்து அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. கண்டிப்பா இந்த ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமையில அம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க. சுலோச்சனா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பூஜை ஜாமான்லாம் வந்து கழுவலாமா அப்படின்ட்டு. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முதல் நாள் வந்து செவ்வாய்க்கிழமைன்றதால திங்கக்கிழமையே கழுவி வச்சா ஒரு மாதிரியா இருக்கும். அதனால செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம கழுவ முடியாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதன்கிழமையே நம்ம கழுவிட்டு கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில வந்து பூஜை பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. நான் வந்து நாளைக்கு தான் எல்லாமே செய்ய போறேன். நீங்க எப்படி செய்வீங்க உங்க ஊர் சைட்ல அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ போன வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ எதுவும் இல்லறதால இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன்.